நான் கேட்ட காய்கறி எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டியா?
ஏம்மா, நீங்கள் கேட்ட காய்கறி எல்லாம் ரெடி ஆயிட்டு, ஒன்றும் கவலைப்பட வேணாம். நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா காய்கறியும் கொண்டு வந்து வச்சுட்டேன். வேறு ஏதாவது வேணாலும் சொல்லுங்கள், இன்னும் ஒரு மணி நேரத்தில் வீடு வந்து சேர்ந்துடும்.
இல்ல இல்லப்பா, அம்புட்டு தான். நாங்கெல்லாம் இன்னும் ஒரு மணி நேரத்துல பஸ் ஏறிடுவோம். இந்த சாமான் அம்புட்டு தான்ப்பா.
ஆ சரிம்மா.
இருப்பா, ரூபா தாரேன். எத்த எத்த.
ஆஹா, நல்ல ஆடு, நல்ல கோழி, சூப்பர் சூப்பர். மே மே. ஆ மல்லிகா, என்ன எதுக்கு இப்படி கத்து கத்துற?
எத்த ஒண்ணும் இல்லை, நீங்க லிஸ்ட் அனுப்பிச்சிங்கல்ல, அந்த காய்கறி எல்லாம் எடுத்துட்டு வர சொல்லியிருந்தேன், எல்லாம் வந்துட்டு. அதான் ரூபா கேட்கலான்னு உங்களை கூப்பிட்டேன்.
அப்படியா? செத்த தள்ளு. காயெல்லாம் கொஞ்சம் வதங்கின மாதிரி இருக்கே. இம்மா இல்லைம்மா, இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக லாரியில வந்து இறங்கின காய் தான். அது ஒன்றும் இல்லை, லாரியில் வந்திருக்குல, அதான் வெயிலில் மழையெல்லாம் தாங்கி வந்திருக்கோம், அதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. ஒரு ஐம்பது நூறு கம்மி பண்ணி வாங்கிக்க, சரியா? ஏம்மா நம்மள்ட்ட ஒரே விலைதாம்மா, எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். விலை எம்பிட்டு? இன்னும் மொத்தமாக ஆயிரத்தி இரநூறுவா இருக்குமா? என்ன மல்லிகா, விலையெல்லாம் பார்த்துட்டியா?
பார்த்துட்டு இருந்தா எல்லாம் சரியா தான் இருக்கு.
ஆ சரி சரி இரு. இந்த ரூபா ஆயிரம் ரூபா இருக்கு, புடி. ஏம்மா இரநூறுவா? ஏப்பா இம்புட்டு காய் வாங்குறோம், ஒரு இரநூறுவா குறைச்சிக்க மாட்டேங்கிறியா? ஏம்மா ஒரு இருபது ரூபா குறைக்கலாமா? அதுக்கு நீ இரநூறுவா கொஞ்சம் உங்களுக்கே ஓவரா தெரியல. இவன் சொல்றதும் சரிதான், நம்ம கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டோம் போல. சரி சரி, சாமி காரியம் அதான் உங்ககிட்ட பேரம் பேசி எனக்கு ஒன்றும் பிடிக்கல. அடுத்த வாட்டி வரப்ப இரநூறுவா சேர்த்து வாங்கிக்க. ஆ அப்போ சரிம்மா, நான் வாரேன். மல்லிகா, விலையெல்லாம் கம்மியாக இருக்க மாதிரி காய் வாங்க வேண்டியதானே, எதுக்கு இவன்ட்டு போய் வாங்கினேன்?
எத்த வழக்கமா இவங்கள்ட்ட தான் நாங்கள் சமையல் ஆர்டருக்குலாம் வாங்குவோம். வேற நமக்கு கடை ரேட்டு தான் போடுவாரு. நாங்கள் அடிக்கடி வாங்குறோம் பார்த்தீங்களா, அதனால எங்களுக்கு ரேட்டு கம்மி பண்ணி தான் தருவாரு. அதனால தான் இவர்கிட்டயே சொன்னேன். சந்தையில பெரிய வெங்காயம் வண்டியே வச்சிருக்காருன்னா பார்த்துக்கோங்க.
ஓ அப்படியா, சரி சரி. நீங்கள் எப்போதும் வாங்குற இடம்னா ஒன்றும் தப்பு இருக்காது. சரி சரி, வண்டி வந்தோடனே இதெல்லாம் வண்டியில் ஏற்றிடுங்க.
ஆ சரித்த.
இந்த உமா எங்க?
தெரியலத்த, சாமிக்கு வேணுங்கிறதெல்லாம் எடுத்து வைக்க சொன்னேன், எடுத்து வச்சிட்டு இருப்பா.
ஆ இவன் என்ன எடுத்து வச்சாலோ நான் போய் பார்க்கேன். எல்லா வேலையும் நம்மளே பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஒன்றுக்கு ரெண்டு கட்டியும் ஒன்று ஒன்றுக்கு லாய்க்கு இல்லை.
சரி சரி, முதல்ல போய் ஆக வேண்டிய காரியத்துல பார்ப்போம். பொங்கலுக்கு வேணுங்கிறதெல்லாம் எடுத்து வைக்கணும். ஆஹா, மல்லிப்பூ முழுக்க தொடுத்தாச்சு. இன்னும் யாராவது வந்தா இருக்கிற கனகாமரத்தையும் கட்டி முடிச்சிடலாம். ஒத்தால கட்டுறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கு. கூட ரெண்டு மூணு பேர் சேர்ந்து கட்டினோம்னா கடை கடன் கட்டி முடிச்சிடலாம். என்ன வசந்தி தனியா பேசிட்டு இருக்கவ? பூவெல்லாம் கட்டியாச்சா? ஆ கட்டியாச்சு கட்டியாச்சு. நீ வரியா? பேசிக்கிட்டே மிச்சம் இருக்க பூவை கட்டி முடிச்சிடலாம். ஐயா, நமக்கு இந்த பூ கட்டெல்லாம் வராதுமா. ஏண்டி உனக்கு பூ கட்ட தெரியாதா? தெரியும் தெரியும், ஆனா வர வர அம்பிட்டு பொறுமை இல்லை, நான் ஒரே பிஸி.
ஆமாம், இவ பெரிய மதுரை ஜில்லா கலெக்டரு, ஒரே பிசி.
இவ செயின் போடலன்னா எதுவும் நடக்காது பார்த்துக்க ஊர்ல.
ஐயோ கிழவி இங்கதான் இருந்திருக்கா, இதை கவனிக்காம நம்ம கொஞ்சம் ஓவரா போயிட்டோமே.
என்ன சத்தத்தையே காணோம்?
ஏம்மா விடுங்கம்மா, எதுக்கு கோயில் கிளம்புறப்ப அவளும் வச்சுக்கிட்டு நம்ம சாமியை நினைச்சிட்டு போவோம். அவ ஏதோ விளையாட்டுக்கு பேசிட்டா.
இல்ல வசந்தி, நீ ஏதோ அக்கம் பக்கத்துல இருந்து வர, இந்த வீட்டு பிள்ளைய பொறுப்பா எல்லா வேலையும் எடுத்து செய்யல. இவ ஒரு வேலை செய்யல, கிழக்கையும் மேக்கையும் வளம் வந்துகிட்டே கிடக்காலே தவிர அங்க இருக்க இங்க இருக்க மாட்டேங்கிறா, இங்க இருக்க அங்க வைக்க மாட்டேங்கிறா. என்னம்மா இப்படி இருக்கான்னு தெரியல.
இது இல்ல, நானும் நாலஞ்சு வேலை செஞ்சேன்.
என்ன செஞ்ச?
இது அது வந்து பிள்ளைகளையும் என்னென்ன ட்ரெஸ் போடலான்னு கேட்டாளுங்க, அவளுகளுக்கு மேட்சிங் எடுத்து கொடுத்தேன்.
ரொம்ப நல்ல வேலை. இது இப்ப கோயிலுக்கு சாமிக்கு ரொம்ப முக்கியம் பாரு. போ போய் பக்கத்து வீட்டு ராக்காய் கிளம்பிட்டாலான்னு பாரு. வரப்ப மறக்காம ஒரு கிலோ நெய் கேட்டிருந்தேன். சாமிக்கு நெய் விளக்கு ஊற்றணும், அப்புறம் சமையலுக்கும் கொஞ்சம் வேணும். போய் கேட்டு வாங்கிட்டு வா. அவளையும் வர சொல்லு.
ஆ சரித்த.
இவன் வசந்தி, இந்த சாமியார் அம்மாவை என்ன இன்னும் காணோம்? வண்டி வரதுக்கு முன்னாடி வந்துருவாங்களா?
ஏம்மா அதெல்லாம் வந்துருவாங்க, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். சாயங்காலம் மூணு மணிக்கெல்லாம் கிளம்புது, நைட்டெல்லாம் அங்கே போய் சேர்ந்துருவோம்னு. அவங்க கண்டிப்பாக வாரேன்னு சொல்லிட்டாங்க.
ஆ அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்க சொல்லி தான் நம்ம போகிறோம். அங்கே போய் என்னென்ன எப்படி எப்படி பண்ணணுங்கிறது அவங்க சொன்னா தானே தெரிய வரும். அதுக்கு தான் கேட்டுக்கிட்டேன்.
அந்த ஃப்ராடுக்கார காய்கறி பொம்பளைக்கு என்னென்ன மரியாதை. பேசாம நம்மளும் ஒரு சாமியார் கிளவியா ஆயிட வேண்டிதான். இருக்கிறதுல இதுதான் நல்ல பிஸ்னஸாக தெரியுது. மரியாதைக்கு மரியாதையும் ஆச்சு, பணத்துக்கு பணமும் ஆச்சு.
என்ன தனியாக பேசிகிட்டு இருக்கவ?
ஒன்றும் இல்லத்த, சாமியார் அம்மா வந்தால் நல்லா கவனிக்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
ம் ம் அதான் உன்னோட வேலை. சாமியார் அம்மா வந்தால் அவங்க மனசு கோணாமல் நடத்தணும், சரியா?
ஆ சரித்த சரித்த.
ஆ போ போ, முதல்ல போய் நெய்யை வாங்கிட்டு வா.
ஆ சரி.
சரிம்மா, நீ பூவை தொடு, நான் உள்ளே போய் பிள்ளையெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு பார்க்கேன்.
ஆ சரிங்கம்மா, நீங்கள் பாருங்க. We are going to Kuladeivam temple. ஏ மணி, ஒண்ணுதான் இங்க பாரு. என்னடி சும்மாவே இருக்க மாட்டியா? ஃபோன்ல ஒரு ஸ்டேட்டஸ் கூட போட விட மாட்டேங்கிற. எப்ப பாரு நொய்யி நொய்யினுக்கிட்டு. என்ன உனக்கு பிரச்சனை? என்னோட சிமிக்கி நீ பாத்தியா? நான் ஏண்டி உன்னோட எடுக்கேன்? யாரும் ஒன்றும் பார்க்கல. இல்ல நீ தான் அதை எடுத்திருக்க. அன்னைக்கு எல்லாரும் நான் அதை போட்டிருந்தப்ப அழகா இருக்க அழகா இருக்கன்னு சொன்னாங்க பாத்தியா? அதான் நீ தான் எடுத்து எங்கேயோ ஒளிச்சு வச்ச. இங்க உன் பக்கம் காட்டு, நான் எடுத்துறியா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்கேன். ஆமா, அதை திருடி தான் நான் வந்து கோடீஸ்வரி ஆக போறேன். போடி, அதுவே கல் விழுந்து போய் கிடந்துச்சு. எனக்கு அந்த ஜிம்கி வேணாம், ஒன்றும் வேணாம். என் பையெல்லாம் வந்துட்டு திறந்து காட்ட முடியாது. பா அப்பா கண்டிப்பா நீ தான் எடுத்து ஒளிச்சு வச்சிருக்க. மரியாதையை கொடுத்துட்டு சொல்லிட்டேன். அப்புறம் நான் அம்மாட்ட கூப்பிட்டு எல்லாரையும் சொல்லி விட்டுருவேன். கூப்பிடு கூப்பிடு, அம்மா உனக்கு தான் ரெண்டு வைப்பாங்க.
எம்மா எம்மா, ஆ கேரட் இருக்கு, கேப்சிகம் இருக்கு, பொடலங்காய் கூட இருக்கு, எல்லாம் சரியா இருக்கு. எம்மா எதுக்கு இவ இந்த கத்து கத்துறா? இவளுக்கு வர வர திமிர் அதிகமாகிக்கிட்டே போகுது. கோயிலுக்கு கிளம்புற கூடமான இருந்து வேலை செய்வான்னு இல்லை, அங்க நின்றுட்டு என்னமோ இவ வச்ச ஆளு மாதிரி அதிகாரமா கூப்பிட்டுட்டு இருக்கா. என்னன்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு வந்துடுறேன். ஏண்டி, என்ன பிரச்சனை உனக்கு? எதுக்கு இப்படி காட்டு கத்து கத்துற? ஏம்மா, என் ஜிமிக்கிய காணோம், நீ எது பாத்தியா? ஆமா, எனக்கு இருக்கிற வேலை பத்தாது பாரு, உன் ஜிமிக்கியை தான் நான் பார்த்து எடுத்து வைக்க போறேன். ஏம்மா இல்லம்மா, இவ தான் எங்கேயும் எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கா, நான் கேட்டா தரமாட்டேங்கிறா. என்னடி அவ என்னமோ சொல்றா? ஏம்மா அவ வளர்றாமா, அவ ஜிமிக்கி எங்கன்னு எனக்கு தெரியாது. நானே ஸ்டேட்டஸ் போட்டுக்கிட்டு கிடந்தேன். ஸ்டேட்டஸா? என்ன ஸ்டேட்டஸ்? அது ஒண்ணும் இல்லம்மா, நம்மளாம் ஊருக்கு போறோம் பாத்தீங்களா, அதான் நாங்களாம் ஊருக்கு போறோம்னு ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு கிடந்தேன். ஆ நல்லா போடு, நாங்களாம் ஊருக்கு போறோம், வீடை பூட்டிட்டு போறோம், வீட்டுல ஒருத்தர் இருக்க மாட்டோம்னு போடு, திருட வீடு போந்து கொள்ளை அடிக்கிட்டோம் சரியா? மவளே மரியாதை ஸ்டேட்டஸ் எல்லாம் தூக்கு சொல்லிட்டேன். வரல உன்னை இங்கே விட்டுட்டு நான் மட்டும் போயிட்டு வந்துடுவேன்னு சொல்லிட்டேன். ஸ்டேட்டஸ் போடுறேன், அதை போடுறேன், இதை போடுறேன், எதாவது பண்ணிக்கிட்டு கிடந்தேன் அம்புட்டு தான். டெலிட் பண்ண முதல்ல. சரி பண்றேன். ஏம்மா முதல்ல என்னோட ஜிமிக்கிய வாங்கி கொடுங்க. ஏடி, வேற ஜிமிக்கியே இல்லையா உன்கிட்ட? எப்ப கடைக்கு போனாலும் இரநூறு முந்நூறு தோட தானே வாங்கி வாங்கி அடுக்கிற. எனக்கு என்னோட அந்த பச்சை கல் வச்ச ஜிமிக்கி தான் வேணும். அந்த ட்ரெஸ் தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்படியே பிடிவாதம் பிடிச்சுக்கிட்டே கடை, உன்னை இங்கே இருந்து விட்டுட்டு போறேன் பாரு. எம்மா நான் காலையில இருந்து கஷ்டப்பட்டு என் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், நீங்க என்ன விட்டுட்டு போவேன்னு சொல்றீங்க? ஏண்டி இம்புட்டு பெரிய பேக்லயே உன்னோட திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்ச? ஆமாம்மா, ஊருக்கு போறேன்ல அதான் சூட்கேஸ்ல என்னோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சேன். ஏண்டி ஒரு நாள் தானடி, திரும்பி வர போறோம், அதுக்கு எதுக்கு ஓ ஹைட்டுக்கு ஒரு சூட்கேஸ் எடுத்து உன் துணியெல்லாம் அதுக்குள்ள வச்சிருக்க? இதுல நம்ம நாலு பேர் துணி வச்சு போடலாமே. எம்மா எனக்கு வேணுமா? இல்ல எனக்கு வேணுங்கிற எல்லாமே வச்சிருக்கேன். துணி மட்டும் இல்ல, விளையாடுறதுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாம் இதுல தான் இருக்கு. இதை நானே வச்சுக்கிறேம்மா. சொன்ன நீ கேட்க போறதே கிடையாது, அப்படிதானே? மரியாதையை ஒரு ரெண்டு துணியை மட்டும் எடுத்து வை. என்ன கேட்டா ஒன்னே போதும், மிச்சதெல்லாம் எடுத்து வச்சுட்டு என் துணி, அப்பா துணி, அக்கா துணி எல்லாம் எடுத்து தாரேன், அதெல்லாம் உள்ள வச்சு பேக் பண்ணு. எம்மா முடியாது, நான் என்னோடது தான் எடுத்துட்டு வருவேன். என்னமோ பண்ணு, ஆனா இந்த சூட்கேஸை நீ தான் இங்க இருந்து தூக்கிட்டு வரணும், அங்க போய் நீ தான் தூக்கிக்கிட்டு அலையணும். என்ன என்ன தூக்குன்னு சொன்ன குறுக்குல எட்டி மிதிச்சு போடுவேன் பாத்துக்க. எம்மா என்னால இதை தள்ள கூட முடியாது. உன் சைஸுக்கு பேக் எடுத்திருக்கேன், மரியாதை நான் சொன்ன மாதிரி செய்யு, இல்ல நீ தான் பேக்கை தூக்கணும்னு சொல்லிட்டேன். சரி சரி, நான் பாதி பேக் மட்டும் வைக்கேன், மிச்சதுல நீங்க வச்சுக்கோங்க. ம் சாமிக்கு வேணுங்கிறதெல்லாம் சித்தி எடுத்து வைக்க சொல்லியிருக்கேன், நீயும் கூட மாட போய் வேலை பாரு. டேய் வெட்டியா உட்காந்துருக்காத. சமையல் ஆளுக்கு போனை போட்டு எல்லாம் வந்துட்டாங்களான்னு கேளு. ஆ சரிம்மா. ம். மக்களே, எங்க சண்டையை விடுங்க. நாங்களாம் சேர்ந்து ஊருக்கு போறோம் சாமி கும்பிட. சூப்பரா இருக்கும் எங்க ஊரு. அங்க நடக்க போற விஷயத்துல நீங்களும் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், நாளைக்கு வீடியோல மீட் பண்ணுவோம்.